தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி பதினேழு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை தசமி திதி பகல் பதினோரு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் ஏகாதசி திதி. நட்சத்திரம் அசுவனி நட்சத்திரம் காலை ஏழு மணி நாற்பத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பரணி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சுகர்மம் இருபத்து மூன்று நாளிகை எட்டு வினாளிகை. கரணம் பத்திரை பதிமூன்று நாளிகை முப்பத்தைந்து வினாளிகை. பவம் நாற்பத்து ஒரு நாளிகை ஏழு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை முப்பத்து இரண்டு வினாளிகை. தியாஜியம் இருபத்து ஏழு நாளிகை பதினான்கு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை ஏகாதசி திதி. யோகினி தெற்கு மேற்கு. நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு இரண்டு நாளிகை நாற்பத்து நான்கு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் உள்ளிட்ட நவக்கிரக வழிபாடு, சிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு மற்றும் ஏகாதசி திதி நடைமுறையில் உள்ளதால் மகாவிஷ்ணு வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்குள் சுப முகூர்த்த காரியங்கள் செய்யலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ராசி பலன்கள். மேஷம் பண விருத்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்ப ஆதரவு. ரிஷபம் தன லாபம், புத்தி கூர்மை, சுப நிகழ்வுகள், மகிழ்ச்சிகரமான நாள். மிதுனம் பண லாபம் அதிகரிக்கும், போகம், மகிழ்ச்சி, சந்தோஷம், வாழ்க்கை துணைவர் ஆதரவு. கடகம் காரிய சித்தி, மதிப்பு, மரியாதை, புகழ் கூடும். சிம்மம் காரிய ஜெயம், சுப செயல்கள், காரிய வெற்றி உண்டு.
கன்னி. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். துலாம். வாகன யோகம் கிட்டும், மரியாதை கூடும், புகழ் கூடும். விருச்சிகம். சந்தோஷம் அதிகரிக்கும், சுகம் கூடும், அனுகூலம் தரும் நாள். தனுசு. புகழ் கூடும், காரிய வெற்றி உண்டு, தனலாபம் கூடும். மகரம். வாழ்க்கை துணைவர் அனுகூலம் உண்டு, தாயாரால் அனுகூலம் உண்டு. கும்பம். காரிய வெற்றி, புகழ், நற்பெயர் கூடும், பிரபலமடைவீர்கள். மீனம். மகிழ்ச்சி, குடும்ப மகிழ்ச்சி, புத்திர அனுகூலம், மகிழ்ச்சி ஏற்படுத்தும் நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. இரவு யமகண்டம் இரவு மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.